வணக்கம் மக்களே, 2025 ipl இனிமேல் ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு rcb பிளேயரான முன்னாள் வீரர் abd வில்லியர்ஸ் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதுவும் csk க்கு எதிராக தெளிவாகவும் ஒரு ஸ்ட்ராங்காகவும் ஆணித்தரமாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இதற்கு ரசிகர்கள் மத்தியில் விமர்சனம் எழுந்தாலும் பரவாயில்ல, என் கருத்தை நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து csk அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாது. அதுக்கு தகுதி பெற தகுதியுள்ள அணிகள்னு சொல்லலாம் மும்பை, பெங்களூர் மற்றும் கொல்கத்தா, குஜராத் ஆகிய இந்த அணிகள் தான் வந்து பிளே ஆஃபுக்கு தகுதி பெறும். லீக் சுற்றிலேயே csk கண்டிப்பாக வெளியேறும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சொல்லியிருந்திருக்கிறாரு. இதற்கு எந்த வித விமர்சனம் வந்தாலும் அதை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து csk ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா வந்து csk அதாவது வந்து rcb அணி ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறும், ஈசாலா கப் நமதே அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நான் சொல்லி சொல்லி சோர்வடைஞ்சிருக்கிறேன். இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி இந்த விமர்சனம் அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன், பிரயோகிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி abd வில்லியர்ஸ் அவர்கள் சொல்லியிருந்திருக்கிறாரு. இப்போது csk தகுதி பெறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்குன்னே சொல்லலாம்.